அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சையதனா வ நபியனா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. ரதீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீமி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன இந்த இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக்கஸ் ஸமாவாதி வல் அர்து வ மின்ஹா அர்பத்து ஹுரும். வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அர்-ரஜபு ஷஹ்ருல்லா வ ஷஅபான் ஷஹ்ரி வ ரமலான் ஷஹ்ரு உம்மத்தி அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக.
சாந்தியும் சமாதானமும் சர்வரே காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் குடும்பத்தார்கள், கிளையார்கள், தோழர்கள், நம் உயிருக்கும் மேலான அகமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பரிசுத்தமான மனைவிமார்கள், அகல பைத்துக்கள், நம்மீதும் நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், அப்ரார்கள் மீதும் நம்முடைய தாய் தந்தை உற்றார் உறவினர் அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு பற்ப பற்பல நியமத்துக்கள், அருள்கள், கொடைகளை கொடுத்திருக்கான். அவைகளிலே ஒன்று மாதங்களாகவும் தொடர்புடியாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான். இந்த மாதங்களில், இஸ்லாமிய மாதங்களில் முஹர்ரம் தலைமையான மாதம், முதல் மாதம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜபு, ஷாபான், ரமலான், சவ்வால், துல்காதா, துல்ஹஜ். இந்த பனிரெண்டு இஸ்லாமிய மாதங்கள் அல்லாஹ் தொடர்படியாக ஆக்கி அதிலே பற்பல அருளும் நியமத்தினுடைய மாதங்களை அல்லாஹ் நாட்களையும் குறிப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றான். இது உம்மத்தே முஹம்மதியாவிற்கு ஒரு வரப்பிரசாதமான அருள்மிக்க நாட்கள், மாதங்கள். எல்லா துறையிலையுமே இந்த உம்மத்தை எல்லாம் சிறப்பானதாக ஆக்கி வச்சிருக்கான். எல்லா மாதங்களும் முடிந்து நம்மிடத்தில் இப்போ ரஜபுடைய மாதம் தொடர்ந்திருக்கின்றது. இந்த ரஜபுடைய மாதத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது இது அல்லாஹுடைய மாதம், ரஜபுடைய மாதம் ஷஹ்ருல்லா, அல்லாஹ்வுடைய மாதம், ஷாபானுடைய மாதம் சஹ்ரி என்னுடைய மாதம், ரமலானுடைய மாதம் ஷஹ்ரு உம்மத்தி, உம்மத்துக்களுடைய ஒட்டுமொத்த மாதம். அப்போ மூன்றாக பிரித்து மூன்றையும் மூன்றிலேயும் பல நல் அருள்களை பற்றி நமக்கு சொல்லி காமிச்சிருக்கான்.
இந்த ரஜபுடைய மாதம் இருக்கின்றதே, நம்முடைய பாவங்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் பரிசுத்த வழியை தேடி அந்த பரிசுத்தமான வாழ்வை அடைவதற்குண்டான மாதம். ஷாபானுடைய மாதம் நம்முடைய பாவங்களை போக்கி, கரைகளை போக்கி, அசடுகளை நீக்கி பரிசுத்தமாய் வாழக்கூடிய ஒரு மாதம். ரமலானுடைய மாதம் நாம் அல்லாஹ்விடத்தில் இத்துக்கும் மினன் நீரான், ரஹ்மத்து மக்ஃபிரத்து இத்துக்கும் மினன் நீரானை கேட்டு பெற்று நாம் ஒரு வெற்றி வாகை சூடி நடக்கக்கூடிய ஒரு மாதம். இதிலே அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு நல்லருளை வச்சிருக்கான். இந்த மாதத்திற்கு ரஜபுல் முல்லர் முல்லர் என்று ஒரு பெயர். இந்த மாதம் இருக்கே ஷஹருல் அசம். அசம் என்று சொன்னால் செவிடு. எந்த விதமான பாவ காரியங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாத, கேட்காத ஒரு மாதம். இந்த மாதம் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு ஒரு மூத்த மாதம். இந்த மாதம் தாஹிருன் முத்தஹருன், தனக்குத்தானே பரிசுத்தமானது, அடுத்தவர்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மாதம். இதற்கு முன்னால் பல மாதங்கள் சென்றிருக்கின்றது. ஆனால் இந்த ரஜபுடைய மாதம் ஷஹருல் ஃபர்து, தனித்த ஒரு மாதம். அல்லாஹ் தனித்தவன். இந்த மாதமும் ஒரு தனித்துவம் பெற்ற மாதம். இந்த ரஜபுல் முலர் இருக்க என் உயிர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹுத்பாவின் போது, ஒரு ஜும்மாவுடைய ஹுத்பாவின் போது, இன்ன ஜமான கது இஸ்ததார கைஹைதிஹி, இந்த ரஜபுடைய மாதம் ஏனைய மாதங்களிலிருந்து சுழன்று பிரித்து விடப்பட்டவை. யௌமன் ஹலக்கல்லாஹு சமாவாதி வல்லருள், வானம் பூமியை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ரஜபுடைய மாதத்தில் படைத்தான். அஸ்ஸரத்து இஸ்னாஷர ஷஹரம் மின்ஹா அர்பத்த ஹுரும், இந்த பன்னிரெண்டு மாதங்களிலே சிறப்பிற்குரிய நாலு மாதம் உண்டு. சலாசத்துன் முத்தவாலியா, அந்த மூன்று மாதமும் தொடர்ந்து வரக்கூடியவை. துல்காதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம், இது மூன்றும் தொடர்ந்து வரக்கூடியவை.
வ வாஹிதுன், ஒரு மாதம். ஃபர்துன் ஹுவ ரஜபுன் முலர்ரல்லதி பைனல் ஜமாதி வ ஷாபான், ஷாபானுக்கும் ஜமாதுல் ஆஹிருக்கும் இடையில் வரக்கூடிய ஒரு அருள் மாதம் இந்த ரஜபுடைய மாதம். துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் தொடர்ந்து வரக்கூடியது. இந்த மாதம் தனித்து விடப்பட்டவை. அல்லாஹு வாஹிதுன் ஷஹருன் வாஹிதுன், அல்லாஹ் தனித்தவன் ஒருவன். இந்த ரஜபுடைய மாதமும் தனித்து எந்த மாதத்திலும் ஒட்டாமல் தனிக்கப்பட்ட ஒரு மாதம். இந்த மாதத்திலே தான் அல்லாஹுடைய அனுகிரகங்களை அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்பை நாம் பெறுவதற்கு மிகப்பெரிய மூலமான முதல் நாள். என் உயிர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க நாடிய போது மேராஜிற்கு அழைத்தான். அந்த மேராஜுடைய தினமும் இந்த ரஜபுடைய மாதம் பிறை இருபத்தி ஏழில் தனித்து விடப்பட்ட இருபத்தி ஏழாவது ஒரு நாளில்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவை சந்திக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு அருள் உடைய மாதம். இந்த ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் அதிகமாக நாம் நோன்பு நோக்கலாம், உற்று உற்று நோக்கலாம், தொடர்ந்து நோக்கலாம். ஒன்று முதல் எவ்வளோ உங்களுடைய உடம்புக்கு தாக்கத்து இருக்கோ, ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ பத்தோ அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ, எப்படி இந்த ரஜபுடைய நிலைகளில் நீங்கள் நாம் நோன்பு நோக்கிறோமோ அதை கொண்டு அல்லாஹ்வுடைய அனுகிரகங்கள் நமக்கு அதிகமாகும். எனவே இந்த மாதம் அல்லாஹ்வுடைய மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப முக உகந்த பிடிப்பான ஒரு மாதம். இந்த மாதத்திலே தஅலீம் கண்ணியம், வ தக்பீர் அல்லாஹ்வை நினைவூட்டுவது, அல்லாஹ்வோடு நெருங்குவது இந்த மாதத்திலே அதிகமாக இருக்கு. இந்த மாதம் அல்லாஹுவை அடைவதற்குண்டான நிலை. ஷாபான் இருக்கே, நாம் அல்லாஹ்வை அஞ்சி தௌபா செய்யக்கூடிய ஒரு மாதம். அப்போ இந்த ரஜப் வந்து அல்லாஹுவை அடைவதற்குண்டான மாதம். ஷாபான் வந்து தௌபாவின் மூலமாக அல்லாஹ்வை நெருங்குவதற்குரிய மாதம். ரமலான் வந்து நம்முடைய பாவங்களை நீக்கி முன்னிலைகள் அடையக்கூடிய நில மாதம். ரஹ்மத்து மகஃபிரத்து இத்தக்கும் மினன் நீரான். இந்த மாதங்களிலே தொடர்ந்து வரக்கூடிய அருள் இருக்கு பாருங்க, அது மனிதர்களுக்கு சிந்தித்து பார்க்க முடியாத அளவிற்குண்டான நிலை இந்த முதல் மாதம் ரஜபிலே வச்சிருக்கான்.
ஏன்னு சொன்னால் இதுக்கு வந்து சஹருல் அசம் என்று ஒரு பெயர், சஹருல் அசப்பு என்று ஒரு பெயர், ஷஹருல் முத்தஹர் என்று ஒரு பெயர், ஷஹருல் சாபிக் என்று ஒரு பெயர், ஷஹருல் ஃபர்த் என்று ஒரு பெயர். அப்போ எத்தனை பேர்? எட்டு பேர்கள் இந்த மாதத்திற்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். சஹருல் அசம்மு, ஷஹருல் அசப்பு, ஷஹருல் முத்தஹர், ஷஹருல் சாபிக், ஷஹருல் ஃபர்து. இந்த மாதங்களிலே மிக சிறப்பு பெற்றதோடு மட்டுமில்லாமல் இன்னும் ஒன்று ஷஹருல்லா என்றும் கொடுத்திருக்கான். அப்போ எத்தனை அல்லாஹ்வுடைய அனுகிரகங்களை பெற்று இந்த மாதம் நம்மிடத்தை வந்திருக்கின்றது என்று நாம் சற்று நம்மை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அருளாளனாக இந்த ரஜபுடைய மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கான். இந்த ரஜபின் ரஜபுடைய மாதத்தின் மீது நம்பிக்கை வைத்து நோன்பு நோக்கக்கூடியவர்களுக்கு பல நல்லருள்கள். தனிப்படையாக நாம் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு இந்த ரஜபுடைய மாதத்தை நல்ல பல அமல் செய்து நம்மை தயாராக்குவது, ரஜபிலே தயாராகுவது, ஷாபானிலே தௌபாவை அடைவது, ஷ ரமலானிலே முழுமை பெறுவது, பிரயோஜனத்தை அடைவது, ரஹமத்து மகஃபிரத்து இதுக்கும் மினன் நீரான். இவைகளை நாம் முழுமையாக பெற்று உயர்ந்து விட்டால் அல்லாஹுடைய அனுகிரகங்கள் நமக்கு கிடைக்கும் என்பதிலே எந்த சந்தேகமில்லை. ஒரு தடவை உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஜும்மாவில் இந்த ரஜபுடைய சிறப்பை பற்றி சொல்கிறாங்க. மெம்பரில் ஏறி ஹுத்பாவில் யௌமுல் ஜும்மத்தி வ ஹதப சும்ம கால அலா இன்ன ஹாதி ஷஹ்ருல்லாஹி அசம் வ ஷஹ்ரு ஜகாத் ஃபமன் கான அலைஹி தீனுன் ஃபமன் கான அலைஹி தைனுன் ஃபல் யுஅத்தி தைனா சும்ம லயுஸக்கு மா பக்கிய. அந்த ஹுத்பாவுடைய விரிவாக்கத்தில் இந்த ஷாபானுடைய ரஜபுடைய மாதம் உங்களிடத்திலே வந்துவிட்டால் இது கண்ணியமான அசம், அல்லாவை அடைவதற்குண்டான பாவங்களை நீக்கி நாம் நல்ல அமல்கள் செய்து துனியாவிலிருந்து இந்த காதுகளை நாம் ஒதுக்கி அல்லாவிடத்தை ஒப்படைக்கக்கூடிய ஒரு மாதம் அசம். இந்த மாதத்திலே தான் ஜகாத்துக்களை நாம் அதிகமாக வெளிப்படுத்தணும். யாருக்காவது கடன் இருந்தால் இந்த ரஜபுடைய மாதத்திலே உங்களுடைய கடன்களை நீங்கள் தீர்த்து கொள்ளுங்கள், உங்களை பரிசுத்தப்படுத்துங்கள். உங்களை பரிசுத்தப்படுத்தி விட்டால் இந்த மாதத்தின் முழுமை தன்மையை நீங்கள் அந்தஸ்தை அடைய முடியும் என்பதை உஸ்மான கனி ரலியல்லாஹு அன்ஹு ஹுத்பாவில் மக்களுக்கு பிரசங்கத்தில் வியாக்கியானம் விளக்கம் கொடுத்துருக்காங்க.
எனவே ரமலானில் தான் ஜகாத்து கொடுக்க வேண்டும் என்று அல்ல, இந்த ரஜபு வந்துவிட்டால் ரஜபு ஷாபானிலே அவர்களுடைய சொத்துக்களிலிருந்து கணக்கிட்டு அவைகளை ரமலானுக்கு முன் கொடுத்தாலும் அல்லது ரமலானில் கொடுத்தாலும் மிக சால சால சிறந்ததாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி வச்சிருக்கான். இந்த ரஜப் என்பது நமக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கக்கூடிய ஒரு மாதம். என்ன ரஜபு ஷஹருல்லா. அந்த ஷஹரிலே தான், ரஜபிலே தான் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த கப்பலில் வெற்றியை கொடுத்தான். இந்த பூமியை பரிசுத்தப்படுத்தினான். பாவிகளை நீரின் மூலமாக மூழ்கடித்து அந்த பாவிகளை ஒன்றுமில்லாமல் அழித்து நல்லோர்களை கொண்டு வந்து இந்த பாவியை கரைபடும் பாவங்களை செய்யக்கூடிய அந்த பாவத்திலிருந்து அல்லாஹ் விடுதலையாக்கி வைத்தான். எனவே தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் குறிப்பிடும்போது, அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்னர் ரஜப மின ஷஹரில் அஷ்ஹுரில் ஹரம். இந்த ரஜபிற்கு நான்கு மாதத்தில் மிக கண்ணியம் பெற்ற மாதம். இதிலே தான் ஹமலல்லாஹு நூஹு ஃபிஸ்ஸல்வீனா, அல்லாஹ் வெள்ளப்பிரளயத்தை நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாத்துடைய அந்த கப்பலை பாதுகாத்தான். அந்த கப்பலுக்குள்ளுதான் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வெற்றியும் மூமின்களுக்கு வெற்றியும் கொடுத்தான். அந்த மாதத்திலே நோன்பு நோற்பது நமக்கு ஒரு அருள் தரக்கூடிய ஒரு ஒரு காரியமாக இருக்கு. இந்த மாதத்திலே தான் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய கப்பல்களை அல்லாஹ் உயர்த்தி முனாஃபிக்கீன்கள், பாவிகள், முஷ்ரிக்கீன்களை அல்லாஹ் நீரில் மூழ்கடிக்க செய்தான். வத்தஹர் அல்லாஹுல் அர்ல மினல் குஃபுர் வத்துகியான் பித்தாஃபு பித் தூஃபான். வெள்ளை பிரளயத்தை கொண்டு ஜபர்தஸ்த் செய்கின்ற அந்த மக்களை குஃபுரிலிருந்து பூமியை பரிசுத்தப்படுத்தினான். எனவேதான் அசம், இந்த மாதத்திற்கு ஒரு அசம் என்ற பெயர். மூமினானவர்களே, இந்த அசமான பாவத்தை விட்டும், அதாவது உலகத்துடைய பாதத்தை விட் பாவத்தை விட்டும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கப்பல்களை எப்படி எல்லாம் பாதுகாத்து குஃபுரு, துகையானு, தூஃபானு இந்த மூணிலிருந்து பாதுகாத்தானோ அதுபோன்று நம்முடைய வாழ்வை, நம்முடைய கல்வை, நம்முடைய அல்லாஹ் ரசூலிடத்தை நெருங்கக்கூடிய அந்த தௌஃபீக்கை நாம் அதிகப்படுத்தி கொள்ளணும். இந்த ஷஹரு ரஜபுலே தான் பல்வேறான நியாமத்துக்கள், அருள் கொடைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கான். ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் அல்லாஹுடைய அருள் நம்மை மிகைக்கக்கூடிய ஒரு மாதமாக, நமக்கு அல்லாஹ்வுடைய நியாமத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹ் அமைச்சு வச்சிருக்கான்.
இந்த ரஜபுடைய மாதத்திலே தான் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அருளையும் கொடுத்து அந்த மாதத்தை தனித்து வச்சிருக்கான். துல்காதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம் ஒன்று சேர்ந்து இந்த ரஜபை மட்டும் அல்லாஹ் தனித்து வச்சிருக்கான். காரணம், அல்லாஹு வாஹிதுன் ஓ ரஜபுன் வாஹிதுன், அல்லாஹ் ஒருவன், ரஜபும் ஒருமை, தனித்தது. அப்போ தனித்தோனாகி அல்லாஹ்வுடைய மாதம் தனித்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்படி செய்து, மன் சாம மினர் ரஜபி சலாசத்துன் ஐயாம் ஜஅல் அல்லாஹு பைனஹு பைனன்னார் ஹந்தகன் தூளுஹு மைசரத்தும் சனா. ஒரு மாதம் இந்த ஒரு மனிதன் இந்த ரஜபுடைய மாதம் வந்து ரஜபுடைய மாதத்தை மூன்று நோன்புகள் அந்த மனிதன் நோட்டு விடுவானேயானால் அவனுக்கும் நரகத்துக்கும் மத்தியிலே ஒரு ஹந்தக், ஹந்தக் என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்ளளவை அல்லாஹ் வச்சிருக்கான். ஓ தூளுகு மைசரத்துன் சனா. ஒரு ஆண்டு நடந்தால் எவ்வளோ தூரம் இருக்குமோ அந்த அளவிற்கு இவனுக்கும் நரகத்திற்கும் மத்தியிலே அல்லாஹ் இவனை தூரமாக்கிடுறான், நரகத்தை இவனை விட்டும் தூரமாக்கிறான். ஒமன் சாம மினர் ரஜபா, ரஜபு ரஜபுடைய மாதத்திலே ஒரு மனிதன் அர்பஅத் ஐயாம் நான்கு நோன்பு அவன் வைத்தானேயானால் அவனை விட்டும் பலாய்கள், முசீபத்துகள், தர்திரிய மிடிமைகள் நீக்கி வைக்கப்படுகின்றது. ஜுனூன், ஜுதாம், பரஸ், ஃபித்னா. மசீஹ் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கூட்ட அவருடைய காலங்களில் வரக்கூடிய தஜ்ஜால், மசீஹு தஜ்ஜால், அப்புறம் பிறகு ஏஜூஜ் மஜூஜ், இந்த கூட்டத்திலிருந்து நாலு நோன்பு தொடர்ந்து வச்சா அல்லாஹ் இவனுக்கு பாதுகாப்பு தரான். மூணு நோன்பு வச்சா ஒரு தர்ஜா, நாலு நோன்பு வச்சா இந்த தர்ஜா. எது? பலா, ஜுனூன், ஜுதாம், பர்ஸ், ஃபித்னத்து மசீஹு தஜ்ஜால். அப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சப்ஜெக்ட், கோரமான சப்ஜெக்ட்லேருந்து அல்லாஹ் பாதுகாக்கிறான் கியாமத் நாளில். நாலு நோன்பு வச்சா. ஒமன் சாம மின்னு ஹம்சத் ஐயா, ஒரு மனிதன் அஞ்சு நோன்பு வச்சான் ரஜபில், அவனுக்கு அதாபுல் கபர், கபருடைய அதாப். இரண்டாவது ஹரஜ மின் கபரிஹி வஜூஹு உலூஉம் மினல் கமர் ஃபீ லைலத்தில் பத்ர், லைலத்துல் பத்ர் என்று சொல்லக்கூடிய பதினாலாம் பக்கம் நிலவை விட, சூரியனை விட, சூரியன் சந்திரனை விட முகம் பிரகாசித்தவனாக கபரிலிருந்து அவனை எழுப்பப்படும். ஒன்றாவது அதாபு இருக்காது, கபரில் நெருக்கடி இருக்காது. ரெண்டாவது மிக பெரும் பேரொளியாக அவன் எந்திரிப்பான். வமன் சாம மின்ஹு சபாத் ஐயா, ஏழு நாள் ஒரு வாரம் தொடர்ந்து நோன்பு வைத்தால் ஃபஇன்னலி ஜஹன்னம சபுஅத் அபுவாப், ஏழு நரக வாயில்களும் மூடப்பட்டு எத்தகல்லக்கு மின் சூரி குல்ல யோமின் மின் ஐயா மின் பாபு, அந்த ஏழு நரகத்திலிருந்தும் இவனுக்கு நரக புகை கூட காண்பிக்கப்பட மாட்டாது, பாதுகாக்கப்படும். ஒரு மனிதன் ஒரு வாரம் ரஜபிலே நோன்பு நோற்றால் அந்த மனிதனுக்கு எட்டு வாசல் சுவர்க்கத்திலே எதிலே வேண்டாம் நுழைந்து அந்த வாயில்கள் இவனுக்காக வேண்டி திறந்து வைக்கப்படும். ஒம்பது நாள் நோன்பு வைத்தால் ஹரஜ மின்ஹு கபருஹு வஹுவ யுனாதா, அவனுடைய கபரிலிருந்து அவனை அழைக்கப்படும். அப்போ அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வலா யுரத்து வஜுஹு தூனல் ஜன்னா, அப்போ அந்த கலிமாவை சொல்லி அந்த மனிதன் எழுந்திரித்து சொர்க்கத்தை தவிர வேறொன்றையும் பார்க்க மாட்டான். பத்து நாள் நோன்பு வைத்தால் குல்லு லைலி மின சிராத் ஃபிராஷன் எஸ்தரிஹு அலேஹி, சிராத்துல் முஸ்தகிம் என்னும் பாலத்தை அவனுக்கு விரிப்பாக கொடுத்து அவன் கண்ணு கட்டிய தூரம் ஓடிக்கொண்டிருப்பான், அவன் வெற்றி பெறுவான். இவ்வாறாக இந்த ரஜபுடைய சிறப்பை பற்றி கூறப்படுகின்றது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் அல்லாஹுடைய அனுகிரகங்கள் மனிதர்களை சிறப்பாக்கக்கூடியதாக, வெற்றி வாங்கி தரக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. எனவே ரஜபுடைய மாதத்தில் நாம் அதிகமாக நல்ல பல அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரசூலை அடைவதற்குண்டான வாழ்க்கைகளில் நம்பிக்கையோடு செல்ல வேண்டும். அவநம்பிக்கையாளர்களோடு, குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடியவர்களோடு, அல்லது அமல் செய்யாமல் தடுப்பவர்களோடு அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டு நாம் விட்டுவிடக்கூடாது கூடாது. நாம் செய்கின்ற அமலுக்கு நமக்கு தான் கபரிலே பலாபலன், நமக்கு தான் வெற்றி. அடுத்தவர்கள் சொல்லி கொடுத்த அந்த வெற்றியை தடுப்பதற்கோ அல்லது கிடைக்காது என்று சொல்வதற்கோ எந்த அருகதையும் இல்லை. ஒரு சுபானல்லா சொன்னால் மரம் நடப்படுது சொர்க்கத்தில்.
ரெண்டு ரகாய் தொழுதால் நன்மைகள் கிடைக்குது, பாவங்கள் அழிக்கப்படுது. அப்போது நாம் நல்ல அமல் செய்வதற்கு ஆதாரங்கள் எதுக்கு? சரி, அப்படி ஆதாரம் கொடுத்து இது தடுக்கப்பட்டது என்று சொன்னால் அமல்களை அல்லாஹ் தூண்டியிருக்கான், ரசூலுல்லாவும் தூண்டியிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் ரஜபு, ஷாபான், ரமலானில் சில பூத்த மல்லிகள் பூத்த மல்லிகள் மக்களிடத்தில் குழப்பங்களை உண்டு பண்ணுவதற்காக வேண்டி ரஜபில்லை, அது இல்லை அப்படி என்றெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி அல்ல, இல்லை என்பது இல்லை, எல்லாம் இருக்குது, அவ்வளோதான். ஒரு ஆண் பெண்ணை நிக்கா முடிக்கலாம், ஒரு பெண்ணை ஆணை நிக்கா முடிக்கலாம். அதுக்காக வேண்டி பிரமாண்டமான மாங்காய் மரத்தில் மாம்பழம் தொங்குது என்பது மாங்காய் மாம்பழம் மரத்தை கல்யாணம் முடிக்க முடியாது. அதே போன்று ஒருத்தன் கோடீஸ்வரன் என்பதற்காக வேண்டி ஒரு ஆண் ஆணை முடிக்க முடியாது, ஒரு பெண் பெண்ணை முடிக்க முடியாது. இதெல்லாம் ஹராம். இன்னைக்கு இஸ்லாமியர்களை அதிகமான மக்கள் பெறுவதற்கு ரெண்டு காரணம். ஒன்று, அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கை. இரண்டாவது, முறையான திருமணம். மற்றவர்கள் இஸ்லாமியர்கள் பிள்ளை பெற்கிறாங்க, ரெண்டுக்கு மேலே பெற்கக்கூடாது, அப்படி பெற்றா ஜெயிலு, அப்படி பெற்றாக்கா அவங்களுக்கு தண்டனை இருக்குது. இதெல்லாம் அரிப்பின் காரணமாக, பொறாமையின் காரணமாக வளர்க்கக்கூடிய வளரில் இஸ்லாம் விரிவாகக்கூடிய அந்த இஸ்லாத்தை தடுப்பதற்குண்டான ஆயத்தங்கள் செய்தால் ஒரு பக்கம் அடைச்சா ஒம்பது வாசம் திறக்கும். நாம் சரியாக மார்க்கத்தை புரிந்து வாழ்வதற்குண்டான வாழ்வியல்களை நாம் தேடுவதுடன் இந்த ரஜபு புனிதமான மாதம், ஷாபான் புனிதமான மாதம், ரமலான் அருளுக்குரிய மாதம். நாம் இவைகளை உணர்ந்து வட்டுருக்கமாக அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழியிலே செல்வதற்கு குழப்பவாதிகளின் கூற்றுக்களை ஏற்றுக்கொள்ளாமல் ஷரியத்தின் சட்டத்திட்டங்களை சொல்லித் தருகின்ற முஷர்ரியீன்கள், இமாம்கள், முஹத்திஸுகள், சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவில் நமக்கு நிலை வலுவாமல் மார்க்கங்களை கற்றுத்தந்து நமக்கு அதன் வழி நடத்தா நடத்தி செல்லக்கூடியவர்களை நாம் பின்பற்றுவதுடன் வருகின்ற மாதங்களில் தெராவி இருபது ரகாத்துக்களே, இந்த இருபது ரகாத்துக்களும் இஸ்லாத்தின் நடைமுறைகள் உள்ளவை. அவைகளை தடுத்து ஒருத்தன் ஒரு ரக்காயத்தில் ஓடினாலும் சரி, நாலு ரக்காயத்தில் ஓடினாலும் சரி, மூன்று ரக்காயத்தில் ஓடினாலும் சரி, அது அவனுடைய விருப்பம். அது தொழுகை இல்லை அழுகையாக மாறி அவன் கை செய்தப்படக்கூடிய நிலைகள் மாறும். நீங்கள் தற்பெருமைகளாக யூதர்களை போன்று ட்ரெஸ் அணிஞ்சிக்கிட்டு வர்றீங்க. அதே எந்த ஆதாரம் இல்லை உங்களுக்கு. பேண்ட்டு போட ஆதாரம் இருக்கா? இல்லை. ரசூலுல்லா காலத்தை சஹாபாக்கள் காலத்தை என்ன போட்டாங்களோ அப்படி போடணும். இப்போ அதெல்லாம் விட்டுட்டாங்க. ரசூலுல்லா காலத்தில் யாராவது வாட்சி கட்டி இருந்தாங்களா? ரசூலுல்லா காலத்தில் யாராவது பிளஸரில் போனாங்களா? விவாதம் என்று சொன்னால் விவேகமான விவாதங்கள் இருக்க வேண்டும். சும்மா தாவாவுக்கு வாங்க தாவாவுக்கு வாங்க என்று அழைத்தால் உலகத்தில் ஒரே அழைப்பு தாவத்து, ரெண்டாவது மார்க்கத்தை பற்றி விளங்குவது. இந்த ரெண்டை தவிர வேறு அழைப்பு இல்லை. அதுதான் அங்கே சொல்கிறாங்க ரெண்டு தடவை, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர், அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லா அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லா. பிறகு கடைசியாக சொல்கிறாங்க பள்ளிக்குள்ள, கது காமத்தி சலாஹ் கது காமத்தி சலாஹ், ரெண்டு தடவை. அப்போது வெற்றி என்பது முதல் வாய்ப்பை தவற விட்டால் ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை கிடைக்கக்கூடிய வெற்றி வெற்றியாக இருக்காது, கை சேதத்திற்குரியதாக மாறும். எனவே விவாதிப்பவர்களோடு நாம் விவாதிக்காமல், விவாதத்தை தந்த ஆதாரத்தை கொடுப்பவர்களோடு நாம் அழியாமல் நம்மை நாம் தூய்மைப்படுத்த ஷரியத்தின் சட்டங்களை அறிவோம். அல்லாஹ் நமக்கு நல்ல கல்வி ஞானங்களை கொடுத்து இந்த ரஜபிலிருந்தாவது நாம் திருந்தி நல்ல பல அமல் செய்து ஒருமைப்பாட்டுடன் வழங்க வணங்க வேண்டும், அறிய வேண்டும், வணங்க வேண்டும், தவறை களைய வேண்டும். வல்ல ரஹ்மான் அருள்பாலிப்பதுடன் அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வராஹத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா என்று இந்த ஒவ்வொரு வக்திலும் நாம் அல்லாவிடத்தில் துவா கேட்டு இந்த மாதம் முழுவதுமே இந்த துவாவை ஓதுவதுடன் ஷாபான் ரமலானிலும் ஓதி நல்லருள் அடைய அழைக்குகின்றது சத்திய மார்க்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்துனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹும்ம அஹ்தினா வஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அமாலி சாலிஹா தகப்பல் மின்னா அமலன் முத்தகப்பலம் வ ஷிஃபாஅம் மின் குல்லி தா.